கங்கை அணிந்த ரமணீய ஜட்டாதரேசன், கௌரியை நிரந்தரம் இடப்புறம் வைத்த நேசன், நாராயண பிரியன் மன்மதனை எரித்த நாதன், காசிபதி புகழைப் பாடும் பஜ விஸ்வநாதம். சொல்லில் அடங்கிடா அநேக குணஸ்வரூபன், மாலோடையன் தேவர் வணங்கும் அழகு பாதன், வாமப்புறம் உமையை அன்புடன் வைத்த தேகன், காசிபதி புகழைப் பாடும் பஜ விஸ்வநாதம். பூதங்களின் தலைவன் நாகங்களை அணியும் நாதன், புலியாடை ஏற்று வருவோன் திரிநேத்திரன், பாசாங்குசம் ஏந்தி அபயம் தரும் சூலபாணி, காசிபதி புகழைப் பாடும் பஜ விஸ்வநாதம். சீதள நிலாவினை சிரசணிந்த சடையின் ஈசன், கோபத்தினில் காமதகனம் செய்த நாதன், நாகங்களை செவியில் சூடிய நாகநாதன், காசிபதி புகழைப் பாடும் பஜ விஸ்வநாதம். ஐந்தானதோர்வதனன் யானை அசுர சம்ஹாரன், நாகாசுரர் கொடுமை அழித்த நாதநாதன், சோகங்களில் துயரம் நீக்கிடும் சுரரின் ஈசன், காசிபதி புகழைப் பாடும் பஜ விஸ்வநாதம். ஒளியின் மயம் கொண்ட சத்குணன் சுந்தரேசன், ஆனந்தமான சுகநாயகன் ஈடிலாதான், தெளிவாய் விளங்கும் சர்வேசன் ஆத்மரூபன், காசிபதி புகழைப் பாடும் பஜ விஸ்வநாதம். ஆசைகளை விலக்கி மாசினை விலக்கி வைத்து, பாவங்களை விலக்கி பக்குவம் அடைந்த நிலையில், ஈசன் சிவனை இதய கமலத்தில் வைத்து, காசிபதி புகழைப் பாடும் பஜ விஸ்வநாதம். தோஷங்களாம் யாவையும் நீக்கிடும் ஈசன்.